Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் மட்டும் ஷேர் ஆயிருந்துச்சு. என்ன பிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுவாமி வேஷ்டி சட்டையில் பயங்கரமான ஒரு லுக்கில் வந்து நின்றுட்டுருக்காரு. அதாவது ஃபங்க்ஷனுக்கு எடுத்தாங்க இல்லையா, அந்த சேம் காஸ்டியூமில் தான் இருக்கார். ஃபங்க்ஷன் வந்து 2 டேஸ் முன்னாடி வந்து ஷூட் போச்சு. இப்போ என்ன ஷூட்டு, மறுபடியும் அதே வேஷ்டி சட்டையில் இருக்காரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷன் அன்னைக்கு எல்லாரும் இருக்கிற மாதிரி அந்த ஷூட்டை வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்கு பிஃபோராக வந்து பேசுறது, அங்கே போகிறது இங்கே போகிறது, அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி சீக்வன்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அந்த சீக்வன்ஸுக்கு தான் நம்ம ஹீரோ வந்து வேஷ்டி சட்டையில் ரொம்பவே பயங்கரமாக ரெடியாகி நின்றுட்டுருக்காரு. இன்றைக்கி ஷூட்டிங்கும் வந்து இதுதான் போயிருக்கு. மார்னிங் வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கு, தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்கு வீட்டில் அங்கே ஷூட்டிங்கு. செகண்ட் ஆஃப் வந்து இங்கே காவேரியோட வீட்டில் இங்கே ஷூட்டிங்கு. அதாவது விஜய் காவேரி தங்கியிருக்காங்க இல்லையா கரண்ட்டாக, அங்கே வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி மாமிக்கும் வந்து ஷூட்டிங் இருக்குது. ஸோ மாமி, மாமா, விஜய் இவங்களோட காம்போலாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் காவேரி மாமா அவங்களோட ஷூட்டிங்கும் மார்னிங் வந்து போயிருக்கு. விஜயோட ஷூட்டிங் இங்கே போன நேரத்துக்கே அங்கேயும் போயிருக்கு. ரொம்பவே பரபரப்பாக அங்கே இங்கே அப்படின்னு ஷூட்டிங் எடுத்து இன்றைக்கி ஓரளவுக்கு ஷூட்டிங் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து ஷூட்டிங் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சண்டே வந்து ஹாலிடே அப்படின்ட்டு. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.